உடல் கொழுப்பை கரைக்க உதவும் வெந்தயம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய மோசமான உணவு பழக்க வழக்கத்தாலும் வாழ்க்கை முறையாலும் ஏராளமான நோய்கள் உடலை தாக்குகின்றன. முக்கியமாக உடலில் நச்சுக்களின் அளவும் அதிகரிக்கிறது. குறிப்பாக இரத்த குழாயினுள் கொழுப்புகள் படிந்து இரத்த குழாய்களை அடைத்து இதயத்திற்கு இரத்தம் செல்வதில் இடையூறு ஏற்பட்டு இதய பிரச்சனைகள் மற்றும் மூளை பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. இப்படி இரத்த குழாயினுள் தேங்கும் கொழுப்புகளை கரைக்க மருந்து மாத்திரைகள் மட்டுமின்றி பல்வேறு உணவுகளும் பானங்களும் உதவுகின்றன. மருந்து மாத்திரைகள் கூட சில சமயங்களில் பக்க விளைவுகளை உண்டாக்கும். ஆனால் இயற்கை பானங்களும் உணவுகளும் எந்த பக்க விளைவுகளையும் ஏற்படுத்தாது. இரத்த குழாய்களில் அடைப்பை உண்டாக்கும் கொழுப்புகளின் தேக்கத்தை கரைக்க வெந்தயம் பெரிதும் உதவியாக இருக்கும். பல்வேறு ஆய்வுகளில் வெந்தயத்தில் உள்ள ஏராளமான நார்ச்சத்து உடலில் கொலஸ்ட்ரால் அளவை குறைப்பதாகவும் மற்றும் இந்த கரையக்கூடிய நார்ச்சத்து கொலஸ்ட்ராலை உடல் உறிஞ்சுவதை தடுப்பதாகவும் கண்டறியப்பட்டுள்ளது. வெந்தயத்தில் இருக்கும் நார்ச்சத்து உண்ணும் உணவுகளை எளிதில் செரிமானம் அடையச் செய்வதோடு பித்த நீரின் உற்பத்தியை சீர் செய்யும். மேலும் உடலில் மூலை முடுக்குகளில் உள்ள தீங்கு விளைவிக்கும் டாக்சின்களை முழுமையாக வெளியேற்றச் செய்யும். வெந்தய நீர் தயாரிக்கும் முறை ஒன்று. ஒரு கப் நீரில் ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை போட்டு ஐந்து நிமிடம் கொதிக்க வைத்து இறக்கி தேன் கலந்து தினமும் இருமுறை குடிக்க வேண்டும். வெந்தய நீர் தயாரிக்கும் முறை இரண்டு. வெந்தயத்தை இரவில் படுக்கும் முன் நீரில் ஊற வைத்து மறுநாள் காலையில் அந்த நீரை வெறும் வயிற்றில் குடிக்க வேண்டும். மேலே சொல்லப்பட்டுள்ள இரண்டு முறைகளில் ஏதேனும் ஒன்றை ஒன்று முதல் இரண்டு மாதங்கள் தினமும் குடித்து வந்தால் நிச்சயம் இரத்த குழாய்கள் சுத்தமாகி இதயம் மற்றும் மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து விடுபடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.